கில்லி, பம்பரம், கோலி எங்கள் ஊர்லலாம் நான் நிறையா விளையாடி அந்த ஒரு பாத்திரத்தில், மண் பாத்திரத்தில் வச்சு ஒளிச்சு ஒளிச்சு இப்போ யாராவது எடுத்துடக்கூடாதுன்னு அதை பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த டைட்டில் கொடுக்கும்போது நான் சொன்னேன், சார் இது எனக்கு ரொம்ப பிடிச்ச டைட்டிலாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன். டைரக்டர் இல்லை சார் அந்த மாதிரி கதை அப்படின்னு சொன்னார். இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது மிக அற்புதமான ஒரு படமாக இருக்குது, மிக நல்ல படமாக இருக்குது. முந்தா நாள் கூட இப்போ ஒரு படம் அது மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷன் வந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப டைரக்டர் சார் உண்மையிலே சூப்பர் சார், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. சின்ன பட்ஜெட்லாம் சொல்லாதீங்க, மிகப்பெரிய படமாக இருக்கு. ஏன்னா மலேசியா ஃபுல்லாக ரொம்ப கிராண்டியராக இருக்கு. அதே மாதிரி இங்கே நம்ம ஊரில் எடுத்தது எல்லாமே ரொம்ப உணர்வு பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக இருக்கு. ஆக மொத்தம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் நிச்சயமா. வந்து ரொம்ப நல்ல படம் பண்ணியிருக்கீங்க. அந்த படத்துல நடித்த ஹீரோக்கள் எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. வந்திருக்காங்களா? நல்லா நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி. குறிப்பா தமிழ் யாரு? சூப்பர். தமிழுக்கு நான் அடிமை. எல்லாருமே நல்லா பண்ணுவீங்க, ரொம்ப சந்தோஷம். குறிப்பா ஹீரோயினி ரொம்ப அழகா இருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, யதார்த்தமா இருக்கு. ஒரு ரேவதி மேடம் மாதிரி முகத்துல வந்து ரியாக்ஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. உட்காருங்க உட்காருங்க, ரொம்ப நல்லா வருவீங்க நிச்சயமா. இந்த படத்தோட டைரக்டர் ரொம்ப நல்லா வருவார், ரொம்ப மிக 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 பெரிய இடத்துக்கு வருவார். அது ஒரு படம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் இப்போ வந்து சார் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, படம் பண்றது வந்து எல்லாத்தையும் வித்துட்டு ஒண்ணுமே இல்லாம அனாதமா நிக்கிறது தான் ஒரு தயாரிப்பாளர் ஆகிற ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையை மாத்தி இந்த படம் ஒரு கமர்ஷியல் படமா மிகப்பெரிய வெற்றி படமா அமைச்சிருக்காரு. இந்த படம் பா ட்ரைலர் பார்க்கும்போது படம் பார்க்கணும்னு தோணுச்சு. அப்புறம் சாங்லாம் பார்க்கும்போது ஏதோ கண்ணுல லைட்டா ஒரு ஈரம் வந்துட்டு போச்சு. அனல ஈரம் வந்துட்டு போச்சு. எல்லாருக்கும் வந்துச்சா? அதே எல்லாருக்கும் வந்துச்சு, வந்திருக்கும். ஏன்னா அந்த ஒரு அந்த ஒரு நல்ல படம் நமக்கு கொடுத்துட்டாங்க. அது வந்து நிச்சயமா படம் வந்து நல்ல முறையில நீங்க கொண்டு வரணும். அந்த படத்தை கொண்டு வர, அதாவது ஒரு படம் பண்றது வந்து ஒரு பூஜை போடுறது வந்து கல்யாணம் பண்ற மாதிரி, புருஷன் பொண்டாட்டி கல்யாணம் பண்ற மாதிரி, அதுக்கப்புறம் எல்லாம் பண்றது இந்த தேனிலவு அது மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்க ட்ரெய்லர் வெளியீடு வந்து மஞ்சள் நீராட்டு விழா. இந்த மஞ்சள் நீராட்டு விழா நல்லபடியா முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தை பிரசவம், அந்த பிரசவம் நல்ல முறையில கொண்டு வரணும். நல்ல டாக்டரை வச்சு ஒரு நல்லவங்க முன்னாடி இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ரேஞ்சில் வரணும் அப்படின்னு இந்த இடத்துல நான் வாழ்த்துறேன். வந்திருக்க அன்பு சகோதரர் கஞ்சா கருப்பு அவர்கள் வந்து ரொம்ப அமைதியா இருக்காங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவரு. பொதுவாக ஒரு நல்ல மனிதருங்க. அவரெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு தமிழ் நடிகர் ஒரு ஸ்கூல், அவங்க கிராமத்தில் ஒரு ஸ்கூல் ஆரம்பிச்சு ஃப்ரீயாக கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணம். நாளைக்கு வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர் பிறந்த நாள், இவரும் ஒரு காமராஜர் வழியில வந்திருக்கார். உண்மையிலே அவருக்கு வந்து ஓங்கி கை தட்டலாம். ஏன்னா ஏன்னா படிப்பு எங்கே இருக்கோ அவன் கண்டிப்பாக ஜெயிச்சிருவான். நான் படிக்கவே இல்லைங்க, அது வேற. நான் சண்டை படிச்சுக்கிட்டேன். அதனால படிப்பு, அதனால படிப்பு இவரு கூட படிச்சிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் கல்யாணம் பண்ண பொண்ணு டாக்டர். ஏன்னா அவர் மனசு. அவன் ஐயா நீதிபதி அவர்கள் வந்திருக்காங்க. அசோக் சார், சினேகன் சார் இந்த பாடல் அத்தனையும் எழுதியிருக்காரு அவரு. அவருக்கு ஓங்கி கைதரல. ஏன்னா உண்மையிலே பிரமாதமா பண்ணியிருக்காருங்க சாங்கு. இப்போ சினேகன்னாவே ஒரு என்ன சொல்றது, அதிருது சாங் அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. பட்டியல் சேகர் சார் மிகப்பெரிய தயாரிப்பாளர், அவங்க பையன் ஒருத்தர் மிகப்பெரிய ஹீரோ, ஒரு பையன் வந்து மிகப்பெரிய டைரக்டரு. இந்த மாதிரி பெரியவங்க எல்லாம் வந்து வாழ்த்த வந்திருக்காங்க. தன்சேகர் சார் வந்திருக்காரு. அவர் வந்து மிகப்பெரிய தயாரிப்பாளர். தயாரிப்பு என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அவர் சொல்லியிருந்தாரு. இப்போ பேசும்போது கூட சொன்னாங்க, இப்போ நான் தான் இப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தேன் தயாரிப்பாளரே அடிச்சிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஒரு அம்மாவையும் அப்பாவையும் ஒரு புல் அடித்தா எப்படி இருக்குமோ அதுதான் அந்த தயாரிப்பாளர் அடித்தது. யார் அடித்தாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ தான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அது பெரிய வருத்தமான நிகழ்ச்சி. யாராக பண்ணியிருந்தாலும் சரி, அது எந்த இது பண்ணியிருந்தாலும் பெரிய தப்பான விஷயமா நான் நினைக்கிறேன். இனிதான் அதை கேட்கணும். நான் இப்போ தான் வாட்ஸ்அப்பில் பார்த்தோன்னா நான் பட்டியல் சார் சார்கிட்ட கேட்டால் அவர் சொன்னார், ஆமாம் அடிச்சிட்டாங்க அப்படின்னு. தயாரிப்பாளர் அடிச்சுட்டு இன்னொருத்தவங்க வேலை செய்யணுங்கிறது பெரிய ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதுக்கும் இந்த இடத்துல நான் வந்து கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு தயாரிப்பாளர் மேலே யார் கை வச்சிருந்தாலும் அதுக்கு வந்து இந்த இடத்துல நான் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படங்கள் நல்லா வர்றதுக்கு ரசிகர்கள், இப்போ நீங்கள் வந்து இப்போ வில்லன் நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பாடியா நல்லா ஹைட்டாக இருக்காரு. ஆனால் அவர் இன்னும் ஹீரோவாக தெரியறாரு. எனக்கு வில்லனா தெரியல, இன்னும் தெரியல, எனக்கு தோணலை. எவ்வளோ பேர் வந்துருக்கீங்க அவர் கூட? ஹீரோ தான், அதான் சொன்னேன். இப்போ சூப்பர் ஸ்டார் எப்படி வந்தார்? அதான் சூப்பர் ஸ்டார் எப்படி வந்தாருன்னா வில்லனா தான் வந்தார். அதுக்கப்புறம் தான் சூப்பர் ஸ்டார் ஆனார். ஸோ அது மாதிரி சரத் சார் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ஒரு ஒரு நல்லா இருக்காரு. அவர் நல்லா வரணுங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நீங்கள் யார் கூட வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, தமிழை நேசிக்கிறவரும் சினிமாவை நேசிக்கிறவரும் திருட்டு சீடி வாங்கி படம் பார்க்காதீங்க.
இல்லையா டவுன்லோடு தான் போகிறோம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தாங்க திருட்டு சீடி இருக்குது. கேரளாவில் கிடையாது, கர்நாடகாவில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது. நம்ம ஏங்க வாங்கி பார்க்கணும்? காசு கொடுத்து வாங்கி பார்க்கலாம். ஒரு மாதம் கழிச்சா டிவியில் ஃப்ரீயாக போடுறாங்க, பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு வருஷம் ஒரு மாதம் ரிலீஸ் ஆகலன்னு நினச்சிக்கிங்க. எவ்வளோ பேர் உழைப்பு பாருங்க, எவ்வளோ பேர் உழைப்பு. திருட்டு சீடி வாங்குற வாங்கி விற்கிறவன் பெரிய மாட மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கான். படம் எடுக்கிறவங்க வாடகை வீட்டில் எங்கேயோ ஒரு பக்கம் ஓரமாக போய் உட்காந்து நாங்கள் ஓட்டு கேட்கும் போது எங்களுக்கு தெரியும் அவங்க கஷ்டம் என்னன்னு. அதனால் சத்தியமாக திருட்டு சீடி பார்க்காதீங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனையும், இங்கே கூடியிருக்க மிகப்பெரிய ஜாம்பவான்களையும், இங்கே கூடியிருக்க அன்புக்குரிய ரசிகர் மக்களையும், அன்புக்குரிய தமிழர்களையும் உங்களை கேட்டு விடைபெறுவோம். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழ் வெல்க, தமிழ் வெல்க, தமிழன் வெல்க.